ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Prakash பேசுகிறேன். டெல்லியோட எலெக்ஷன் ரிசல்ட் வந்திருக்கு. ஈரோடு கிழக்கில் நம்ம திமுகவின் வேட்பாளராக வெற்றி பெற்றார், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்திரகுமார். ஸோ திமுக வெற்றி அடையை நோக்கி போயிட்டுருக்க 50,000 வாக்கு வித்தியாசத்தில் போயிட்டுருக்காரு. ஸோ டெல்லியில் ஆம் ஆத்மி தோற்கடிக்கப்பட்டிருக்கு. 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 26 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சியை கைப்பற்றுகிறது. பாஜக 48 சீட்டு, ஆம் ஆத்மி 22 சீட்டு. அதாவது புதுடெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே தோல்வி கண்டிருக்கார். பர்வேஸ் வர்மாவிடம், பாஜக வேட்பாளர் பர்வேஸ் வர்மாவிடம் தோல்வி அடைஞ்சிருக்கு. ஆனால் பர்வேஸ் வர்மா முதலமைச்சர் வேட்பாளர் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தோல்வி இந்தியா கூட்டணி ஏற்பட்ட விருத்தி. ஏன்னா காங்கிரஸ் தனித்து நின்று 7% ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ காங்கிரஸும் ஆம் ஆத்மி கூட்டணி இருந்தால் ஒரு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க, கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கும். ஆனால் காங்கிரஸும் வந்து உடன்படலை, இவ்வளோ சீட்டு தான் வேண்டும் உடன்படலை. ஆம் ஆத்மியும் ஈகோவாக இருந்துட்டாங்க. ஸோ இது ஆம் ஆத்மிக்கு தேவைன்னு சில அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஸோ ஆம் ஆத்மி ஆட்சியை இழக்கிறது. கெஜ்ரிவாலே நியூ டெல்லியில் தோற்று போயிருக்காரு. ஸோ இந்த வெற்றி, பாஜக இந்த வெற்றி மூலமாக 3 ராஜ்யசபா எம்பிக்கள் கிடைக்க போகிறாங்க. இதனால் மாநிலங்களவையில் பெரும்பான்மை வற்று அவங்க இஷ்டத்துக்கு என்ன மசோதா வேணாலும் கொண்டு வரலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ உத்தவ் தாக்கரோட சிவசேனாவில் இருக்கக்கூடிய சில எம்பிக்கள் பாஜக பக்கம் போகிற மாதிரி இருக்காங்க. ஸோ இதனால் லோக்சபாலேயும் அவங்க பெரும்பான்மையாக வந்து நெருங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்தியாவின் இனி என்ன நடக்க போகுது, இன்னும் வலதுசார சித்தாந்தம் இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்றதை நாம் பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி இந்த டெல்லி வெற்றி பாஜக தமிழ்நாடு வெற்றியாக வருமா வராதான்றதை 2026 தான் சொல்லணும். ஏன்னா சில சங் பரிவார அமைப்புகள் இங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே போல் தமிழ்நாட்டிலும் வரும் வரும்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு 2026 தான் பார்க்கணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Prakash. Bye bye.